Hi viewers, very good morning. இன்னைக்கு மார்கழி 24ஆம் நாள் சக்தி திருப்பாவை பார்க்கலாங்க. அன்னைமா சக்தி, அன்னைமா சக்தி அணிமருவூர் வாழ்பவளே, உன்னையாம் எல்லாம் இன்றிருந்து கேட்பெல்லாம் பொன்னல்ல பொருளல்ல பெரும்போக பேரல்ல, பொன்றாத நின்னருளும் வற்றாத நின்னருளும் பொன்றாத நின்னன்பும் குன்றாத நல்லறத்தில் தோய்ந்தவரு நன்னெஞ்சும் கும்பிட்டு நின்றாலில் தோய்க்கின்ற பக்தியுமே என்றென்றும் தந்தைப்பாய் என கேட்டு மருவத்தூர் ஏய் பிள்ளை பாவாளை எய்த்தேலோர் எம்பாவாய். இன்னைக்கு மார்கழி 24ஆம் நாட்கள். இன்னும் 6 நாள் தாங்க இருக்கு நம்மளுடைய பாவையர் விரதம் முடிவதற்கு. ஸோ நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 24ஆம் நாள் பொன்னல்ல பொருளல்ல பெரும்போக பேரல்ல, இதை ரெண்டையுமே நான் கேட்கல. பொன்றாத நின் அன்பும், பொன்றாத உன்னுடைய அன்பும், வற்றாத நின் அருளும், குன்றாத நல்லறத்தில் தோய்ந்த ஒரு நன்னெஞ்சும். இந்த இல்லறம் என்ற நல்லறத்தில் நாம் தோய்ந்த ஒரு நன்னெஞ்சையும் கும்பிட்டு நின்றாலே, கையெடுத்து கும்பிட்டாலே தோய்க்கின்ற பக்தியுமே என்றென்றும் தோயாத ஒரு பக்தியினை, அதாவது ஒரு கஷ்டம் வந்தால் நம்ம ஒன்னே சொல்லுவோம், என்னடா கடவுள் நமக்கு செஞ்சாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்ற பிடிக்காது, சாமி கும்பிட பிடிக்காது. ஸோ இது மாதிரி இல்லாமல் எப்பொழுதுமே தோயாத ஒரு பக்தியை எனக்கு தந்த அருள்வாயாக மருவத்தூர் ஆதிபராசக்தியே அப்படின்னு நம்ம சொல்கிறவங்க. பாவியர்கள் எல்லாம் எந்திரிச்சாச்சு. இப்போ திருப்பள்ளி எழுச்சி பார்த்துடலாம். ஈரேழு புவனங்கள் என்றில் சுற்றில் பல தம்மை படைத்தளித்து பூதோடும் உயிர்கூற்றம் பலவற்றை நின் கையர் பாவேன இயங்க வைத்தே ஆர்ந்துண்ண அவரவர் தம் வினை பயனை புசுப்பித்து மனநோயை போக்க வைத்து தேர்கின்ற தெய்வமென நின்ற மேல் மருவூரில் திகழ்மயிலே விழிகள் திறவாய். ஆமாங்க, ஈரேழு புவனங்களை ஆள்கின்ற ஆதிபராசக்தியை எங்களை படைத்தளித்த தாயை, அதாவது ஆர்ந்துண்ண அவரவர்த்தம் வினை பயனை புசுப்பித்து, இது ரொம்ப ஒரு நல்ல வேர்டுங்க. அதாவது நாம் எடுத்த கர்மாவுடைய பலனை, அதாவது நல்லதாக இருக்கலாம், தீயதாக இருக்கலாம், அந்த அவரவர்கள் எடுத்த அந்த கர்மாவின் பயனை நாம் அனுபவித்து கழித்து இதனால் ஏற்படுகின்ற மனநோயை மன சஞ்சலத்தை போக்கி தேர்கின்ற தெய்வமென நின்ற மேல் மருவத்தூரில் திகழ்மயிலே விழிகள் திறவாய்.
இந்த மார்கழி 30 நாளும் நாம் கடவுளை எழுப்புவது வெறுமனே கிடையாது. நமக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்றத ரொம்ப அழகாக ஒரு 4 லைனில் நம்ம சொல்லி தாங்க எழுப்புகிறோம். எழுப்புறப்பயே பார்த்தீங்களா, அப்படி நம்ம சொல்லி சொல்லி தான் எழுப்புகிறோம். சரிங்களா? இந்த அதிகாலை பொழுதில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன். நீங்கள் உங்களுடைய ட்ரீம் லைஃப்பை நீங்கள் வேகமாக அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு எடுத்தவனே நம்மளுடைய உடல் நலத்திற்காக ஒரு 20 நிமிஷம், அடுத்து நம்மளுடைய மனநலத்திற்காக, நம்மளுடைய கனவு வாழ்க்கையை நாம் அடைவதற்காக, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா affirmation, gratitude is the best attitude. இதை மூணையும் ஃபாலோ பண்ணோன்னா நமக்கு தேவையான விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைச்சிரும். ஃபஸ்ட்டு உடற்பயிற்சி செய்கிறோம், யோகா செய்கிறோம், அது உங்களோட இஷ்டம். செகண்ட் ஒன் விசுவலைஸ் பண்ணி பார்க்குறோம். நாம் எதை அடைய விரும்புகிறோமோ அதாக நாம் மாற வேண்டும். அதுதான் நம்ம கண்ணபிரான் வந்து சொல்லுவார். நீ எதை நினைக்கிறாயோ, நீ எதை வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதாக நீ மாற வேண்டும் என்றால் அதை வந்து என்ன பண்ணணும், விசுவலைஸ் பண்ணி நம்ம பார்க்கணும். இந்த வாழ்க்கை தான் வேணும், இந்த எட்டாத உயரத்தில் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா not only the visualisation with the hard work and smart work, அதை ரெண்டையும் சேர்த்து நம்ம செய்கிறப்ப கண்டிப்பாக முயற்சி தன் திருவினை ஆக்கும். கடவுளே இறங்கி வந்து நம்மளுடைய முயற்சியை பாராட்டி இதுக்கு இவன் தகுதியானவனா என்று அதை சோதிச்சு தாங்க நம்ம கையில் கொடுப்பாரு. ஈஸியாக வந்த பொருள் ஈஸியாக போயிடுங்க, கஷ்டப்பட்டு வாங்கின பொருள் நம்மளை விட்டு எப்பயுமே போகாதுங்க. ஸோ இந்த ஒரு பாலிசியை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மார்கழி 30இல் நாம் நினைக்க போகும் அந்த கைமேல் பலனை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நாம் அனைவருக்கும் பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமா உங்களுடன் எப்பொழுதும் வணங்குதலும் வாழ்த்துக்களுடன். Bye viewers, have a great day.